தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.
எந்தெந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும்?
பையன் நல்லா படிச்சிருக்கணும், நல்ல வெல் செட்டில்டாக இருக்கணும், கார் இருக்கணும், கவர்மெண்ட் வேலை ஆகாது. ஏன்னா கவர்மெண்ட் வேலைன்னா இந்த காலம்பரை போயிட்டு சாயந்தரம் வருவாங்க, அவங்களுக்கு நினச்ச நேரத்தில் நினச்சபடி வெளியில் போக முடியல அப்படிங்கிற தன்மை இருக்குது. முன்னாடி அரசு வேலை உள்ள வேலை தான் பையனுக்கு அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ அதெல்லாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த ரிஷப லக்னம் போகும்போது பார்த்தீங்கன்னா சொந்தத்துக்குள்ளேயே மாப்பிள்ளை அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா அந்த ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியது புத பகவான், ரெண்டாம் அதிபதியும் புத பகவான். அப்ப இவங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரன் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமானா, பெற்றோர்களுடைய ஒரு கட்டாயத்தினால அது திருமணம் நடந்தது அப்படின்னா அங்க பிரச்சனைக்குரிய காலமாக இரண்டாண்டு காலங்கள், அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, திருமணம் பார்த்து அமைத்து வைத்த காலங்களாக இருந்தாலும் சரி, அந்த இரண்டு வருஷம் அப்படிங்கிறது இந்த பெண்ணிற்கும் அந்த ஆணிற்கும் அங்க மனப்பொருத்தமும் உடல் பொருத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஒண்ணு ஒயிட்டா தான் இருப்பாங்க, கலரா இருப்பாங்க, ஆஜானுபாவான தோற்றம். பையன் பார்த்தீங்கன்னா ஒளிக்குச்சி மாதிரி இருப்பான், பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா திடகாத்திரமான ஒரு உடம்பாக இருக்கும். அந்த கிண்டலும் கேலியும் அவங்களுக்கு அங்க உரு வருமோ அப்படிங்கிற எண்ணத்தினாலேயே திருமணத்தை வந்து இவங்க தடை பண்ணுவாங்க, வேண்டான்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்ங்கிற எண்ணம் தான் இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இருக்கும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஏஎல்பி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட் மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணம் குறித்த கேள்விகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அம்மா அப்பா பார்த்து வைக்கிற அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும், ஒரு சிலருக்கு வந்து அவங்களா தேடிக்கிற லவ் மேரேஜ் நடக்கும், ஒரு சிலர் வந்து லவ் பண்ணி அம்மா அப்பாவோட அக்செப்டன்ஸோட அதை அரேஞ்ச் மேரேஜாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும்?
இப்போ திருமணத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சொர்க்கத்துல தான் நிச்சயிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இன்னைக்கு வந்து யாருமே திருமணத்தை பெற்றோர்கள் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. பெற்றோர்கள் பார்த்து நடக்காத திருமணங்கள் அப்படிங்கிறது தான் இங்க நிறையவே இருக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். பெற்றோர்கள் வந்து நிறைய காரணங்களை சொல்றாங்க. திருமணம் வந்து தோஷங்களை அவங்க முதன்மையாக சொல்றாங்க. வரக்கூடிய வரனோட எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. பையனுக்கு வீடு இருக்கணும், வண்டி இருக்கணும், வாகனம் இருக்கும், நம்ம பொண்ணு வந்து நமக்கு பக்கத்துலேயே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. பையன் நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வெல் செட்டில்டாக இருக்கணும், கார் இருக்கணும், கவர்மெண்ட் வேலை ஆகாது. ஏன்னா கவர்மெண்ட் வேலைன்னா இந்த காலம்பரை போயிட்டு சாயந்தரம் வருவாங்க, அவங்களுக்கு நினச்ச நேரத்தில் நினச்சபடி வெளியில போக முடியல அப்படிங்கிற தன்மை இருக்குது. முன்னாடி அரசு வேலை உள்ள வேலை தான் பையனுக்கு அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ அதெல்லாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒன்று வெளிநாட்டு மாப்பிள்ளை, இல்லைன்னா நல்ல ஐடி ஃபீல்டில் உள்ள சொந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நல்ல வெல் செட் ஃபேமிலி அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற தன்மை தான் பெற்றோர்களுடைய தேடுதல். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம பெண்களும், அதாவது வரக்கூடிய வரனும் அங்கே கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த தேடுதல் அப்படிங்கிறது சொல்லலாம். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. வர்ற பொண்ணு வந்து நல்லா என் பையனை பார்த்துக்கிற மாதிரி வேணும், எங்கள் குடும்பத்துக்கு ஒத்து போகிற மாதிரி வேணும், அந்த குடும்பத்துக்கு சேர்ந்து வாழ்கிறாங்களோ இல்லையோ ஆனால் அதை நல்லா பார்த்துக்கணும், சிக்கனமாக வாழணும், நல்லா படிக்க தெரியணும், பையனை வந்து கான்வென்ட்டில் சேர்ப்பாங்க. அப்போ அதே மாதிரி படித்த பெண்ணாக இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு படிப்பு அப்படிங்கிறத கொடுக்க முடியும். இதே நோக்கத்தோட தான் அங்கே வரன் இல்லைன்னா வது ரெண்டு பேருமே தேடுறாங்க. இது பிரச்சனையை கொடுக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இந்த திருமண தாமதம் அப்படிங்கிறது அதிகமாகவே நடக்குது. பெற்றோர்கள் வந்து இன்னைக்கு உங்களுடைய குழந்தையோட லக்னம் என்னது, உதாரணமாக இன்னைக்கு அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது வளரக்கூடிய லக்னம். இன்னைக்கு உங்க குழந்தைக்கு என்ன லக்னம் அப்படிங்கிறத பார்க்கணும். நான் பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் அப்படிங்கிறதா நிறைய பெற்றோர்கள் இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா கூடாது. இன்னைக்கு உங்க குழந்தைக்கு பதினெட்டு வயசா, இருபத்தஞ்சு வயசா, முப்பத்தஞ்சு வயசா, அப்ப இருபத்தெட்டு வயசுக்கு இருபத்தி மூணு வயசுக்கு ஒரு லக்னம் ஒரு நட்சத்திர புள்ளி அங்க போகும். அந்த கிரகம் எங்க இருக்குது, அந்த திருமணத்திற்கு எந்த கிரகம் அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணம் போனீங்கன்னா உள்ளூர் மாப்பிள்ளையா வெளியூர் மாப்பிள்ளையா, இதை சொல்ல முடியுமா அப்படின்னா பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் வரன் எந்த இடத்துல வரையும், வரன் வந்து எப்படிப்பட்டதாக அமையும் அப்படிங்கிறத நம்ம ஏஎல்பி மெத்தட்ல ரொம்ப அழகா சொல்லலாம் அப்படிங்கிறது உண்மை.
இப்போ வந்து அக்ஷய லக்னமா மேஷ லக்னம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு உள்ளூர் மாப்பிள்ளை கிடைக்குமா இல்லை வெளியூர் மாப்பிள்ளை கிடைக்குமா மேம்?
வெளியூர் மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளை அந்நிய பாஷை பேசக்கூடிய வரன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். வரனை வந்து நீங்க தேட வேண்டாம், உங்க பொண்ணுகிட்ட கேட்டா போதும், இல்லைன்னா பையன்கிட்ட கேட்டா போதும், அவங்களே சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அஸ்வதி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் போகக்கூடிய காலங்கள்ல அவங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஒரு எதிர்பாராத திடீர் திருமணமாகத்தான் அவங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது. இந்த பெற்றோர்கள் வெளியில தேடி அவங்க அவங்களுக்கு ஒரு மன கஷ்டத்தை இந்த குழந்தைகள் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி திருமணம் அமையுமானா நூத்துக்கு நூறு சதவீதம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் பொண்ணு வந்து லவ் பண்றாங்க, வேற்று மத திருமணத்திற்கு தான் அங்க வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய லக்னம் மேஷ லக்னமாக செல்லும் போது அவங்களுக்கு சில நட்சத்திர புள்ளிகள், உதாரணம் சொல்ல போனீங்கன்னா அந்த அஸ்வதி நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் போகும்போது, பரணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் போகும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு காதல் திருமணத்திற்கு மனதுக்கு பிடித்த திருமணத்திற்கு வாய்ப்பு கொடுக்குமானா கிரகங்கள் கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம்.
ஏஎல்பி லக்னமா ரிஷப லக்னம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய திருமணம் எப்படி அமையும் மேம்?
இந்த ரிஷப லக்னம் போகும்போது பார்த்தீங்கன்னா சொந்தத்துக்குள்ளேயே மாப்பிள்ளை அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா அந்த ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடியது புத பகவான், ரெண்டாம் அதிபதியும் புத பகவான். அப்ப இவங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரன் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமானா அங்க இருக்கும். ஐந்துங்கிறது தாய்மாமன் உறவுன்னு சொல்லலாம். அது குடும்பத்துக்குள்ளேயே அமைப்பு இருக்குமானா குடும்பத்துக்குள்ளேயே அமைப்பு இருக்கும். இந்த நம்ம லவ் பண்றதா இருந்தாலும் இந்த குழந்தைகள் வந்து சொந்தக்கார பையன், உறவுகள்ல உற உள்ளது, இல்லைன்னா ஒரே இனத்துல உள்ளது, உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வரன் அப்படிங்கிறதா இந்த ரிஷப லக்னம் போகும்போது அமையும். சிலருக்கு பாத்தீங்கன்னா பொண்ணோட வயதையும் காட்டிலும் ஆணுக்கு வயது அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஒரு வயசு இல்லைன்னா ஒரு ஆறு மாசம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கக்கூடிய வரன் அப்படிங்கிறது இங்க அமையுமானா கண்டிப்பாக அமையும். ஆனா இது வெளியூர் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஆனா தெரிந்த வரனாக இருக்கும். இப்போ ஒரு பையனை பார்க்கிறோம், பேசுறோம், பழகுறோம், அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது இருக்கும். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் என்னை விட ஒரு ஆறு மாசம் சின்னவர், பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விதான் ரிஷப லக்னம் அக்ஷய லக்னமாக போகும்போது அங்க அமையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சொல்லலாம்.
இப்போ ஏஎல்பி லக்னம் மிதுன லக்னமா இருக்கும் பொழுது அவங்களுடைய திருமணம் எப்படி அமையும் மேம்?
இந்த மிதுன லக்னம் போகும்போது பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம இந்த மேஷ லக்னத்துக்கு சொன்ன மாதிரியே இங்கேயும் ஒரு திடீர் திருமணம்னு சொல்லலாம். இந்த மிருகசீஷ நட்சத்திரம், மிதுன லக்னத்துல மிருகசீஷ நட்சத்திரம் போகும்போது திருமண உறவுகள்லேருந்து பிரச்சனை, கல்யாணம் ஆனாலும் காதல் திருமணம் ஆனாலும் ஒரு பிரிவை கொடுக்குமானா பிரிவை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம் போகும்போது ஒரு திருமணத்திற்கு, அதுவும் காதல் திருமணத்திற்கு, அது சொந்தத்துக்குள்ளேயே கூட இருக்கலாம், இல்லைன்னா வெளியூர் அமைப்பு அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த மாதிரி காதல் திருமணத்திற்குண்டான அமைப்பு சொந்தங்களை விட வெளியூர் அமைப்பு அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு இங்க வரும். அமையுமானா உடனே எங்க அமையும்னு சொல்லலாம். இந்த அந்த லக்னத்திற்கு வேலை பார்க்குற இடத்துல இருந்து வரன் அமையக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா வேலை பார்க்கக்கூடிய வரன் அப்படிங்கிறது இந்த மிதுன லக்னம் அக்ஷய லக்னம். நீங்க வந்து சொந்தக்காரங்க மாப்பிள்ளை கிடையாது, வெளியூர் மாப்பிள்ளை, அதுவும் வேலை பார்க்குற இடத்துல இருந்து உள்ள மாப்பிள்ளை, இந்த மாதிரிதான் வரன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய திருமணம் அப்படிங்கிறது இந்த மாதிரிதான். இது அமைத்தாலே அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இதுல ஒரு மாற்றம் செய்தார்கள் என்றால் அவங்க வாழ்க்கையில பிரச்சனையான்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். எப்ப பாத்தீங்கன்னா கடக லக்னம் ஆரம்பிக்கும் போது பூச நட்சத்திரம் போகும்போது அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது குறிகாட்டும். அப்ப பெற்றோர்கள் என்ன, ஐயோ அந்த பையனே கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருந்திருக்குமோ, அந்த எண்ணத்தை ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிந்து அவங்களுக்கு எண்ணத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஏன் இதை சொல்றோம்னா இந்த மாதிரி திருமணங்கள் தடைபட்டு அந்த காதல் திருமணத்தை வேண்டான்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு நிக்கிற பெற்றோர்கள் தான் நிறைய பேர் பார்க்குறோம். அதுக்காக தான் இந்த இடத்துல இதை பதிவு பண்றேன்.
மேம் இப்போ வந்து ஏஎல்பி லக்னமா கடக லக்னம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் மேம்?
இந்த கடக லக்னம் வந்து அக்ஷய லக்னமாக போகும்போது இவங்க எதிர்பார்க்கிற மாதிரி வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையாது. பையன் வந்து நல்ல ஹைட்டா இருக்கும், ஒயிட்டா இருக்கணும், நல்ல ஆடம்பரமாக இருக்கணும், சொத்து சுகத்தோட இருக்கணும், எனக்கு தேவைகளான பொருட்கள் எல்லாமே அந்த வீட்டுல இருக்கணும், பையனுடைய நிறம்லேருந்து தலை முடி கூட கொஞ்சம் கூட கருப்பாகவோ இல்லைன்னா உதிரவோ கூடாது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா இவங்களுக்கு திருமணத்துல தாமதம் இருக்குமானா தாமதம் இருக்கும். அதுவும் தெரிஞ்ச வரன், உங்க இனத்திலேயே வரன் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனா இவங்க எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இங்க காதல் திருமணம் அப்படிங்கிறத விட மனதுக்கு பிடித்த வரன் இவங்களுக்கு அமையுமானா கண்டிப்பாக அமையாது. இந்த கடக லக்னம் எப்ப ஆரம்பிச்சதோ ஒரு எட்டு வருட வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரன் இங்க கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எட்டு வருஷ வாழ்க்கையை வந்து நண்பர்கள் வேஸ்ட் ஆக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவல். நீங்க எதிர்பார்ப்பை விட்டுருங்க, நல்ல வரனாக அமையும். அடுத்த அதாவது கல்யாணம் திருமணத்திற்கு அப்புறம் அந்த எப்படின்னா போக போகத்தான் பிடிக்கும், பழக பழகத்தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பழக பழக திருமணம் ஆனவனை தான் அந்த வரன் அப்படிங்கிறது அவங்களுக்கு மனதுக்கு பிடித்த மாதிரி அமையும். அது வரைக்கும் இவங்களுக்கு அந்த வரன் அப்படிங்கிறது பிடிக்காது. இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அந்த வரன்ட்ட இவங்களால ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எதிர்பார்ப்பை விட்டு விட்டு திருமணத்திற்கு பார்க்கலாமானா உடனே பார்க்கலாம். அமையுமா அப்படின்னா சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது திருமணத்திற்குரிய காலமாக இருக்கும், அதை நடத்தி வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
மேம், இப்போ வந்து ஏஎல்பி லக்னமா சிம்ம லக்னம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் மேம்?
சிம்ம லக்னம் அப்படிங்கிறது ஆஹ் வேற்று மத திருமணத்திற்கு இங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த பூர நட்சத்திரம் போகும்போது நடக்குமானா நடக்கும். திருமணம் ஆகியும் இங்க வந்து ஒரு திடீர் திருமணம், அதாவது மேரேஜ் லவ் மேரேஜ் பண்ணாலுமே அவங்களுக்கு அந்த ஒரு வருஷ பிரிவு அப்படிங்கிறது கொடுக்கும். நீங்க பெற்றோர்கள் இந்த சிம்ம லக்னம் திருமணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக அந்த குழந்தைகிட்ட ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்டு திருமணம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா இங்க காதல் இருக்கும், காதல்ல பிரச்சனை அப்படிங்கிறது கொடுக்கும், கௌரவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதை மீறியும் அவங்களுடைய திருமணம் அப்படிங்கிறது அங்க நடந்துதான் தீரும். இல்ல பெற்றோர்களுடைய ஒரு கட்டாயத்தினால அந்த திருமணம் நடந்தது அப்படின்னா அங்க பிரச்சனைக்குரிய காலமாக இரண்டாண்டு காலங்கள், அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, திருமணம் பார்த்து அமைத்து வைத்த காலங்களாக இருந்தாலும் சரி, அந்த இரண்டு வருஷம் அப்படிங்கிறது இந்த பெண்ணிற்கும் அந்த ஆணிற்கும் அங்க மனப்பொருத்தமும் உடல் பொருத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. இந்த திருமணங்கள் தான் திருமணமாகி ஒரு வாரத்துல இந்த டிவோர்ஸ் போகிறது, கோர்ட்டு கேஸ் போகிறது, வாழவே இல்லை, ஒரு மாசம்தான் ஆச்சு, ஒரு வாரம் தான் ஆச்சு, மூணே நாள் இருக்குதாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த லக்னத்திற்கு மட்டுமேன்னு சொல்லலாம். ஸோ இந்த சிம்ம லக்னம் திருமணத்திற்கு பார்க்கும்போது தயவு செய்து ஒரு ஏஎல்பி ஜோதிடரை அணுகி அந்த முறைகளை பார்ப்பது அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். கண்டிப்பாக பார்க்கணுமானா கண்டிப்பாக பார்க்கணும். நீங்க முடிவெடுக்கிறத விட அந்த குழந்தைகள் முடிவு அவங்க கையில கொடுக்கறது அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம்.
இப்போ வந்து ஏஎல்பி லக்னமா கன்னி லக்னம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் மேம்?
இந்த கன்னியா லக்ன பாரங்களுக்கு இந்த காதல் திருமணத்தை அப்படிங்கிற மாதிரி ஒரு வரனை பார்த்தோம் பிடிச்சோம் பழகணும் அப்படிங்கிறது இங்க அதிகமாகவே இருக்கும். அதுவும் இங்க மேக்சிமம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெட்டை காதல் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு பையனை பார்த்து மனசுக்கு பிடிக்கும், அவனை கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா அதே இது மாற்றமாக நடந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை, வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். இந்த ரெட்டை வாழ்க்கை வாழ்றான், ரெட்டத்தன்மையா இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம். ஏன்னா அவங்களுக்கு மனம் வந்து எப்போதுமே பிரச்சனையை கொடுக்கும். இது காதல் சரிதானா, இது நமக்குண்டானது தானான்னு ஒரு தெளிவு இவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இவங்களுக்கு அந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுனால யார் என்ன பேசினாலும் குத்தம் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்ப திருமணத்தின் போது ரெண்டு பொண்ணை பார்ப்பாங்க, ரெண்டாவது பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கிரக அமைப்பு தான் இந்த கன்னியா லக்னம் போகும்போது. உறவுகள்ல திருமணமானா உறவுகள்ல பெண் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு அதிகமாக அமையும். அதுவும் தாய்மாமா ஒரு பொண்ணை சொல்றாங்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா, அது நமக்கு சரியாக இருக்குமானா கண்டிப்பாக தாய்மாமன் மூலமாக வரக்கூடிய உறவு ஒரு உறவு, இல்லைன்னா அத்தை மூலமாக அமைக்கக்கூடிய ஒரு உறவு அப்படிங்கிறதான் இந்த அக்ஷய லக்னம் கன்னியா லக்னமாக போகும்போது அமைக்கக்கூடிய தன்மைன்னு இருக்குங்க.
இப்போ வந்து ஏஎல்பி லக்னமா துலாம் லக்னம் போகும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் மேம்?
இந்த துலா லக்னம் அக்ஷய லக்னமாக செல்லும்போது இவங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது மகாபாகியம்னு சொல்லலாம். இந்த துலா லக்னத்துக்காரங்கள் அவங்களுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்காது. ஏதோ ஒரு பையனை பார்த்து அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லலாம். பெற்றோர்கள் இவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கலாமான்னா கண்டிப்பாக நடத்தி வைக்கலாம். இந்த பெற்றோர் மூலமாக அமைக்கக்கூடிய திருமணம் அப்படிங்கிறது இந்த துலா லக்னத்துக்காரருக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா இவங்க எப்படினாலும் எந்த விதத்துலையுமே இவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன், மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. தொட்டதுக்கும் தொடங்கினதுக்கும் குற்றம் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நம்ம மனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சரியா இயங்காது. கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னு சொல்லுவோம், அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு தகவலை சொன்னாலோ இல்லைன்னா ஒரு பெண்ணினிடத்தேந்து ஒரு தகவலை கேட்டாலோ இவங்களுக்கு தவறான ஒரு அணுகுமுறைகளாகத்தான் அங்கே இருக்கும். அதை விட பெற்றோர் கையில இந்த திருமண பொறுப்பை விட்டுட்டோம்னா அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க நடத்தி வைப்பாங்களான்னா கண்டிப்பாக மிக சிறப்பாக நடத்தி வைப்பார்கள். ஆனா இந்த துலா லக்னத்துக்காரங்களுக்கு பெற்றோர்கள் மட்டும்தான் எதிரி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. காதல் பண்ணாலுமே இவங்களுக்கு பிரச்சனை, திருமணத்திற்கு ஏதாட்டி முடிவு பண்ணாலுமே ஒண்ணுக்கு ரெண்டு முடிவாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த துலா லக்னத்திற்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். மேக்சிமம் துலா லக்னக்காரங்களுக்கு மனசுக்கு பிடித்த திருமணம் நடந்தது அப்படின்னா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல தெளிவு பண்ணிக்கிறேன். பெற்றோர்கள் உங்க குழந்தைகளுக்கு அக்ஷய லக்னம் துலா லக்னமாக, அதுவும் இந்த சுவாதி நட்சத்திரம் போகுது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக திருமணத்துல முடிவெடுக்குது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா உங்க குடும்பத்துக்கு மாற்று மத பெண்ணுன்னு சொல்லுவோம், அந்நிய மொழி, நம்ம ஜாதியிலேருந்து அடுத்த ஜாதியிலேருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணாகத்தான் இங்க அமைவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து திருமணம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. இல்லை அப்படின்னா அந்த பெண்ணோ இந்த பையனோ இரண்டாம் திருமணத்திற்குரிய யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
மேம், இப்போ வந்து ஏஎல்பி லக்னமா விருச்சிக லக்னம் போகும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் மேம்?
விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் இதே மாதிரி தான். எப்படி அப்படின்னா எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும், பிரதிபலிப்பு. நம்ம விட பையன் அழகா இருக்கணும், நம்மளை விட பையன் வந்து ரொம்ப அழகா படிச்சிருக்கணும், என்னை விட ஹைட்டா இருக்கணும், என்னை விட நிறமா இருக்கணும் அப்படிங்கிற தன்மை தான் இந்த விருச்சிக லக்னக்காரங்க. விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எப்போதுமே ஒரு குற்ற உணர்வுன்னு சொல்லலாம், ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லலாம். அது இருக்குமானா அதிகமாக இருக்கும். நீங்க நூறு விருச்சிக லக்னக்காரங்களை இல்லைன்னா ஆயிரம் விருச்சிக லக்னக்காரங்க, கோடி விருச்சிக லக்னக்காரங்க எடுத்து பார்த்தாலுமே அவங்களுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை, ஏதோ நம்மளே போட்டு நம்மளை அழுத்திக்க கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அப்போ பொண்ணு அங்கே நல்லா இருந்தது, அவங்களுக்கு சிறப்பாக இருக்கிறாங்க, ஆனால் நமக்கு அது செட் ஆகி வருமா, நம்மளை விட அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புனாலேயே அவங்களுடைய வாழ்க்கை வந்து அங்கே பிரச்சனையை கொடுக்கும். பொண்ணு ஒயிட்டாக தான் இருப்பாங்க, கலராக இருப்பாங்க, ஆஜானுபாவான தோற்றம். பையன் பார்த்தீங்கன்னா ஒளிக்குச்சி மாதிரி இருப்பான். பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா திடகாத்திரமான ஒரு உடம்பாக இருக்கும். அந்த கிண்டலும் கேலியும் அவங்களுக்கு அங்கே உரு வருமோ அப்படிங்கிற எண்ணத்தினாலேயே திருமணத்தை வந்து இவங்க தடை பண்ணுவாங்க, வேண்டான்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்ங்கிற எண்ணம் தான் இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இருக்கும். முக்கால்வாசி திருமணங்கள் பார்த்தீங்கன்னா தடைப்பட்டது அப்படின்னா உங்களுக்கு லக்னம் விருச்சிக லக்னமாகத்தான் இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு வரைமுறை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பையன் கல்யாணமே ஆகாது அப்படிங்கிறத குறிப்பெழுதி அவங்களே வச்சிருவாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வர்ற பொண்ணு யாரா வேணா இருக்கட்டும், அந்த பொண்ணு படிக்கட்டும் படிக்காம போட்டும், நிறமா இருக்கட்டும் ஹைட்டா இருக்கட்டும், பொண்ணு வரதா கல்யாணம் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு வாழ்க்கை.
அது நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி நாங்க அக்ஷய லக்ன பத்ததியில பார்த்து திருமணம் நடந்து அவங்களுக்கு நல்லா இருக்கிறாங்களான்னா நல்லா இருக்குது, எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதை வந்து நிறைய நண்பர்களுக்கு இன்றளவில் தெரிவதில்லை. விருச்சிக லக்னமா ஐயோ கல்யாணமே வேண்டாம், அது அனுஷ நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அங்க கேட்டை நட்சத்திரமா இருந்தாலும் சரி வேண்டாம் அப்படிங்கிற அமைப்பு தான் அங்க ஜாஸ்தியாகவே இருக்கு. அந்த எண்ணத்தை மாத்தினாலே திருமணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு சொல்லலாம்.
இப்போ வந்து ஏஎல்பி லக்னமாக தனுஷ லக்னம் போகும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் மேம்?
இந்த தனுசு லக்னம் அக்ஷய லக்னம் மூல நட்சத்திரம் போகும்போது திடீர் திருமணத்தை கொடுக்கும். அந்த திருமணத்துல ஒரு புரட்சியை ஏற்படுத்துமான கண்டிப்பாக ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஒண்ணு காதல் திருமணம், தந்தை மூலமாகவே நடத்தி வைக்கக்கூடியது. காதலிச்சிருப்பாங்க, அப்பா அப்பதான் சம்மதிச்சிருப்பாரு, சரி போ பண்ணி தொலை அப்படிங்கிற மாதிரி. எப்போன்னா இந்த விருச்சிக லக்னம் வரும்போதே அவங்களுடைய காதல் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கும். போராட்டம், பிரச்சனை, அது இது நடந்து கரெக்டா இந்த தனுசு லக்னம் சேஞ்ச் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு திடீர் காதல் திருமணத்தை, அதுவும் தாயார் தந்தையுடன் ஆசீர்வாதத்துடன், அம்மாவுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்குமானா அந்த திருமணத்துல மன அழுத்தம்ங்கிறது இருக்கும். ஆனா அப்பாவுக்கு சரி நீ எங்க இருந்தாலும் நல்லாரு அப்படிங்கிறக்கூடிய அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுடைய திருமண வார்த்தை வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய நிச்சயம் அப்படிங்கிறது அங்க கிடையாது. எப்ப வேணா அது நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா தகுந்த காலம் வரும்போது ஒரு செயல் நடக்கும்னு சொல்லலாம். தனுசு லக்னம் வருதா உங்களுக்கு அந்த பத்து வருஷத்துல மூன்று வருட காலம் திருமணத்துக்கான அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. நீங்க எதிர்பாராத ஒரு வித திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஒரு மூணு வருஷம் அப்படிங்கிறது இருக்கு. அதையும் பயன்படுத்தி கொள்ளலாமானா அழகாக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அதை விட்டீங்க அப்படின்னா அடுத்த மகர லக்னம் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையும் உங்களுடைய வயதோட்டத்தை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி மன அழுத்தத்தையும் உண்டாக்குமானா கண்டிப்பாக மன ஓட்டத்தை அதிகமாக்கும். தனுசு லக்னக்காரங்க திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் இல்லை, பெற்றோர்கள் கையில் அப்படிங்கிறத அதை விட்டுருங்க. போராட்டத்திற்கு பின் உங்களுடைய திருமண வாழ்க்கை வெற்றியாக இருக்குமானா கண்டிப்பாக வெற்றியாக இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
மேம் இப்போ வந்து ஏஎல்பி லக்னமாக மகர லக்னம் போகும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் மேம்?
மகர லக்னம் அக்ஷய லக்னம் முதலே சொன்னதுதான். இந்த தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கும். இவங்க எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது அமையாது. பொண்ணு வந்து நல்லா இருப்பாங்க, பையன் வந்து கொஞ்சம் குட்டையா தான் அமைவாங்க. இவங்க வந்து பையன் நல்லா ஹைட்டா இருக்கணும், ஒயிட்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக திருமணத்துல தடை தாமதம் இவர்களால தான் இருக்குதுன்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வரன் இவங்களுக்கு அமையுமானா கண்டிப்பாக அமையாது. இந்த மகர லக்னம் போகும்போது அவங்க இந்த பெண்ணிற்கோ ஆணிற்கோ உலகத்திலேயே நம்ம தான் பெஸ்ட்டு, நான் தான் அடி வாங்கியிருக்கேன், இனி நான் போய் அதுல விழ தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அந்த திருமண வயதான நண்பர்களுக்கு அங்கே அதிகமாகவே இருக்கும். ஸோ அதை தயவு செய்து விட்டுருங்க. இந்த திருமணம் அப்படிங்கிறது நீங்க உங்க உறவுகள்லேருந்தே இருக்கக்கூடிய ஒரு திருமணமாக இருக்கும். வெளியில பெண் தேட வேண்டாம் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். இங்க இங்க பாத்தீங்கன்னா தாயார் மூலமாக அமைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது தான் இங்க அதிகமாகவே இருக்கும். இந்த திருமணத்திற்கு அம்மா பார்த்து முடிவு பண்ணது, குடும்பத்துல பார்த்து முடிவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியில எங்கெல்லாமும் பெண் தேடுவாங்க, தேட வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே பெண் இருக்கும் பாருங்க அப்படிங்கிறது தான் இந்த உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் வரும்போது அவங்களுக்கு நாங்க சொல்றது. அதே இது இந்த திருவோண நட்சத்திரம் போகும்போது திருமணத்துல எதிர்பாராத ஒரு திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். ஜாக்பாட் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் திருமண வாழ்க்கையில ஒரு திடீர் யோகம் அப்படிங்கிறது இந்த திருவோணம் நட்சத்திரம் போகும்போது அவங்களுக்கு நடக்கும். ஆனா எதிர்பார்ப்பை மாத்திரம் தயவு செய்து விட்டுருங்க அப்படிங்கிறது தான் நண்பர்களுக்கு நாங்க சொல்லக்கூடியது. மனதுக்கு பிடித்த திருமணம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனா கொஞ்சம் கால தாமதம் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஏன்னா இவங்களுடைய லைஃப் செட்டில்மெண்ட் ஆனா தான் இவங்களோட திருமண வாழ்க்கையே இவங்க எண்ணங்களாக இருக்கும். தன்னுடைய முயற்சிகள்ல லாபம் அப்படிங்கிறது தான் அதிகமாகவே ஓடுவாங்க இவங்க. அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஓடினாலுமே அந்த லாபம் கிடைக்குமானா கிடைக்கும். இந்த மகர லக்னக்காரங்க ஒரு அதாவது ஒரு அச்சீவ் பண்ணிட்டு தான் எனக்கு வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து, சுகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தான் நான் கல்யாணம் பண்ணணும், லைஃப் லாங் ஓடிண்டே இருப்பாங்க. இதனாலேயே நீங்க திருமணம், எனக்கு முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, உங்களுடைய அக்ஷய லக்னம் இன்னைக்கு ஏஎல்பி சாஃப்ட்வேர் ஃப்ரீயாகவே இருக்குது. பிளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி பாருங்க. அக்ஷய லக்னம் மகர லக்னமாக, அதுவும் உத்திராட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு போகும்போது இந்த முப்பது வயசு நாற்பது வயசுக்காரங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது நடக்காது. இதுதான் இவங்களுக்கு காரணம். நீங்க அதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். தாயாரால தடையா, பெற்றோர்களால தடையா? கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் மட்டுமே உங்களுடைய திருமணத்துக்கு தடை அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம்.
மேம், இப்போ வந்து ஏஎல்பி லக்னமா கும்ப லக்னம் போகும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் மேம்?
கும்ப லக்னம் போகும்போது அம்மா பார்க்குற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும். ஏன்னா அம்மா தான் பெண் அப்படிங்கிறது பார்ப்பாங்க. அம்மா எப்படி பார்ப்பாங்கன்னா, என் பையன் வந்து உட்காந்துட்டே இருப்பான், அவனுக்கு வீட்டில் எல்லாமே கையில் கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பெண் தேடுவாங்க. ரொம்ப அழகாக பையனை பார்த்துக்கணும், ரொம்ப ஆசையாக பார்த்துக்கணும், அதாவது அவனுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்யணும். என் குழந்தைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க தெரியாது, அந்த பொண்ணு தான் எடுத்து தரணும். அதே மாதிரி சாப்பாடு வந்து அவனுக்கு தட்டில் போட்டு வச்சு கொடுக்கணும், அப்போ தான் சாப்பிடுவான். தனியாக எடுத்து கொடுக்கணுங்கிறது அப்படியெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற ஒரு வரன் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு பெண் வந்து அம்மா பார்ப்பாங்க. இது இவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். பெண்ணை வந்து தான் தேடணும், அந்த பையனுக்கு ஒரு வேலைக்காரி அப்படிங்கிற, அதாவது அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக தேடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த மாதிரி தான் பார்த்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். வரன் நல்ல வருமானம் இருந்துதா? அன்னைக்கு பெற்றோர்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தாங்கன்னா, பையன் நல்லா சம்பாதிக்கிறானா, பையனுக்கு பேசக்கூடிய தன்மை இருக்குதா, நாலு பேருக்கு மத்தியில நின்று பேசுறானா, திறமை இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு எல்லா பெற்றோர்களும் நல்லா தான் இருக்கிறாங்க, எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி பார்க்க மாட்டாங்க. ரொம்ப அருமையா பையனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இப்படிதான் பாக்குறாங்க. பையன் செட்டிலா இருக்கணும், வீடு இருக்கணும், பையனோட பேர்ல இத்தனை சொத்து இருக்கணும், பையனோட பேர்ல இத்தனை வீடு இருக்கணும். இது கல்யாணத்திற்கு தடையான கல்யாண தடை. இதை நாங்க என்ன சொல்லுவோம்னா, நீங்க பொண் பார்க்க வேண்டாம், இல்லைன்னா நீங்க பையனை பார்க்க வேண்டாம், வேற யாராட்டி பார்க்கட்டும், அவங்க அப்பா பார்க்கட்டும், அது அமையும். அம்மா பார்க்க வேண்டாம், தற்போது பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். பார்க்கவே வேண்டாம்னு சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒரு பெற்றோர் வந்து தன் பையனுக்கு ஒரு பொண்ணிற்கு பெண் பார்ப்பது தான் அவங்களுடைய முக்கிய கடமையாக நினைக்கிறாங்க. ஆனா அந்த பையனுக்கு வாக்காக இல்லைன்னா அந்த பெண்ணிற்கு ஏதுவாக அந்த வரனையோ இல்லைன்னா அந்த பொண்ணையோ தேடுறதுனாலதான் இங்க தாமதம்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு பார்த்தாங்கன்னா இப்படிங்கிறதுக்குள்ள பையனோ இப்படிங்கிறதுக்குள்ள பெண்ணோ அமையுமானா கண்டிப்பாக அமையும். அதை விட்டுட்டு பார்த்தாலே இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது சீக்கிரமாக இருக்கும்.
மேம், இப்போ வந்து ஏஎல்பி லக்னமா மீன லக்னம் போகும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் மேம்?
மீன லக்னம் போகும்போது இந்த ரேவதி நட்சத்திரம் போகும், அவங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது அங்கே நடக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் போகும்போது காதலும் இருக்கும், காதலில் திருமணம் நடந்ததுன்னா அப்புறம் அதில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்கும். அதை விட இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் போகும்போது தந்தை வழி உறவுகள் இல்லைன்னா அப்பா பார்க்கக்கூடிய ஒரு வரன் இவங்க அமைத்தார்கள் என்றால் திருமணம் அப்படிங்கிறது அங்கே நல்லாயிருக்கும். இந்த பெண் பார்ப்பதாக இருந்தாலும் சரி, ஆண் தேடுவதாக இருந்தாலும் சரி, இந்த தந்தை பார்ப்பது தான் அங்கே முதன்மையாக இந்த மீன லக்னக்காரங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் போகும்போது தந்தையே ஆகாதுன்னு தான் சொல்லுவாங்க. என்னுடைய சந்தோஷத்திற்கு எங்கள் அப்பா தான் கெடுதல்பாங்க. அதே இது ரெண்டு வருஷம் கழிஞ்சு அப்பா நீயே பார்த்து கொடு, அதுதான் உனக்கு நல்லா எனக்கு நல்லா இருக்கும், உன் கையிலேயே அந்த முடிவை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பெற்றோர்கள் அப்படிங்கிறத விட அந்த தந்தை கையில முக்கியமா கொடுப்பாங்களான்னா கொடுப்பாங்க. சில லக்னக்காரங்களுக்கு அம்மா பார்த்தா ஆகாது, சில லக்னக்காரங்களுக்கு அப்பா பார்த்தல் சரியாகாதுன்னு சொல்லுவோம். ஆனா இந்த மீன லக்னக்காரங்களுக்கு அப்பா பார்ப்பது இல்லைன்னா இந்த தந்தை வழி உறவுகள்னு சொல்லுவோம். அப்பா இல்லை நாங்க என்ன பண்றது அப்படின்னா அப்பா வழி சொந்தத்துல பாருங்க, சீக்கிரமாகவே உங்களுக்கு அமையும். அது யோகமாக இருக்குமானா கண்டிப்பாக அது யோகமாக இருக்கும். மீன லக்னக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ரேவதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அந்த வரக்கூடிய பெண்ணோ பையனோ அவங்களுக்கு ஒரு சிறு ஏமாற்றத்தை தரக்கூடியது, இல்லைன்னா அந்த நம்பி கைவிட்டுட்டான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அமைப்பு இருக்குமானா இருக்கும். இவங்க காதல் திருமணம் பண்றாங்கன்னா கண்டிப்பாக ரேவதி நட்சத்திரம் போகும்போது பண்ணா போதும். அதுக்கு முன்னாடி உத்திரட்டாதி நட்சத்திரம் பண்ணும்போது அதை தவிர்த்தல் அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா அந்த நட்சத்திர புள்ளிகள் போகும்போது தான் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சில பார்க்குறோம் வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது, அதெல்லாம் அங்கே பிரச்சனையாகி பின்னாடியும் திருமணம் வீட்டுக்கே திரும்பி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் கொடுக்குமானா கொடுக்கும். ஏன்னா இவங்களுக்கு காதலில் ஒரு அவமானத்தையும் ஒரு பிரச்சனையும் ஒரு மன அழுத்தத்தையும், இதில் திருமண உறவுல ஒரு மன அழுத்தத்தையும் கொடுக்கும். ஸோ இவங்களாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது அங்கே கரெக்டாக இருக்காது. கடந்த ரெண்டரை வருஷம், அதாவது கடந்த ரெண்டு வருஷமா உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலு பாதங்கள் யாருக்கெல்லாம் போகுதோ காதலில் பிரச்சனையாகி அவமானப்பட்டு திருமணமாகி அதில் பிரச்சனையாகக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அக்ஷய லக்னம் மீன லக்னமாக இருக்கும், அதில் உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு போகும். அப்படி போனால் தான் இந்த திருமண உறவுல பிரச்சனை அப்படிங்கிறது கொடுக்கும். ரேவதி நட்சத்திரம் வரும்போது உங்களுக்கு செகண்ட் மேரேஜ்க்கு அமைப்பு கொடுக்குமானா அந்த ரேவதி நட்சத்திரம் மூணாம் பாதம் இல்லைன்னா ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல அமையுமானா கண்டிப்பாக அமையும்னு சொல்லலாம். திருமண உறவில் தந்தை சொல்மிக்கே மந்திரம் அப்படிங்கிறத இந்த ரேவதி நட்சத்திரம், அதாவது மீன ராசிக்காரங்க கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
மேம், இப்போ வந்து ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்திலையும் அவங்களுடைய ஏஎல்பி லக்னம் எதுவாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்கள் அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து அவங்களே வந்து நமக்கான திருமண வரனை யாரு பார்க்கலாம், அந்த வரன் எப்படி இருக்கும், வரன் பார்க்கறதுல செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல தெளிவான விஷயங்களை நீங்க எங்களோடு பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நம்முடைய நேயர்களுக்கு வந்து இது பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.